இஸ்லாமியர்களின் ஹிஜ்ரி புத்தாண்டை ஒட்டி சவுதி அரேபியாவின் மெக்காவில் உள்ள காபாவில் கிஸ்வா எனப்படும் உறை புதிதாக மாற்றப்பட்டது. மிகுந்த பாதுகாப்புடன் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டனர். காலங்காலமாக பின்பற்றப்பட்டு வரும் பாரம்பரிய முறையில் கருப்பு நிற பட்டு மற்றும் பருத்தியால் நெய்யப்பட்ட இந்த உறையில் குரான் வசனங்கள் எழுதப்பட்டுள்ளன. இந்த புதிய கிஸ்வா துணியில் தங்கம் மற்றும் வெள்ளி கம்பிகள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. மக்கா நகரின் அஜியாட் பிரதேசத்தில் இந்த கிஸ்வா தயாரிக்கப்படுகிறது. வடிவமைப்பு, மை பூசுதல், பூவேலைப்பாடுகள் என சுமார் இருநூறு பேர் இந்த கிஸ்வா தயாரிப்பில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.